திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் பட்டியலினத்துலேருந்து யாரும் வந்து மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் குறியா இருக்கிறாரு. நான் அண்ணனை விமர்சனம் பண்ணல. ஆனால் உங்களுடைய ஜாதியை சேர்ந்தவங்களை ஏமாத்தாதீங்க. என்ன Pa ranjith அவர்கள் வந்து இந்த அளவு வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசுறாருல. நான் திருமாவளவன் அண்ணனையும் Pa ranjith அண்ணையும் சில கேள்விகளை கேட்குறேன். இந்த கோவம் இன்னைக்கு வந்த கோவம், வேங்கை வயலில் வந்து குடிநீரில் வந்து கலக்குனாங்க இல்லையா மலத்தை, அப்போ ஏன்னா நீங்கள் குரல் கொடுக்கல? எங்கே போனார் திருமாவளவன் அண்ணனும் Pa ரஞ்சித்தும்? திமுக மேடையில் பொன்முடி அவர்கள் வந்து, ஏமா நீ கவுன்சிலரை பார்த்துட்டு நீ எஸ்சி தானே, அப்போ ஏன் பொங்கி எழுந்துக்கல? இதே வந்து தயாநிதி மாறனும் வந்து டிஆர் பாலும் ஒரு இடத்துல நாங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களா, அப்போ கூட இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு எதிர்த்து இது பண்ணல. ஒரு பள்ளி மாணவன் வந்து ஜாதி வெறியால் வந்து வெட்டி கொல்லப்பட்டாங்கன்னு அப்போ கூட இவங்க எதிராக வந்து ஒரு வார்த்தை கூட பேசலன்னு. திருமாவளவனும் Pa ரஞ்சித்தும் இவ்வளோ அக்கிரமங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும்போது ஏங்க குரல் கொடுக்கல? இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்காக கொலை பண்ணதுக்காக நீங்கள் இந்தளவு பொங்கி இருந்தாங்கல்ல. உண்மையாலுமே நீங்கள் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா போராடுங்க, உண்மையாக போராடுங்க. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக போராடாதீங்க. கூட்டணி வந்து ஒரு அதாவது எலெக்ஷன் வரும்போது அமைக்கிறது வந்து அது இயல்பு தான். ஆனால் அந்த கூட்டணி முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இந்த துறை கொடுங்க, எஸ்சி துறையை கொடுங்க, நான் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த எஸ்சி அவங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன், சிறுபான்மை மக்களுடைய இதை கொடுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். அதை விட்டுட்டு எந்த கட்சி வந்தாலும் எந்த ஆட்சிக்கு வந்தாலும் வந்து நீங்கள் எல்லாரும் என்னென்ன அடிமைப்பட்டு கிடக்கிறதான வேதனையாக இருக்குது. இதற்கெல்லாம் வந்து ப ரஞ்சித்தோ திருமாவளவன் பதில் சொல்வாரா? தமிழ்நாட்டில் உண்மையிலுமே சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னா ஓகேன்னு 7 மாசத்துல வந்து 595 கொலை நடந்திருக்குதுண்ணே. இன்னைக்கு ஐஏஎஸ்ஸை மாற்றிருக்கிறீங்க, ஐபிஎஸ்ஸை மாற்றிருக்கிறீங்க, இன்னைக்கு வந்து ரவுடிங்க லிஸ்டெல்லாம் எடுத்திருக்கிறீங்க, இன்னைக்கு முன்னெச்சரிக்கையாக கைது பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணலை? அதாவது பட்டியலின மக்களுக்கு வந்து பாதுகாப்பு. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் வந்து அதுக்குள்ளே போகல. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க அவங்க, அதாவது ஆளுங்கட்சியில் இருக்கிற கூட்டணிக்கு சேர்ந்த திருமாவளவன் அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா வந்து உண்மை குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கணும், சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறாரு. நான் டீப்பாக போகல. ஆனால் அண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் அறிவாலயத்துக்கு போயிட்டு வந்து சிபிசிஐடி வந்து சிறப்பாக கையாளுறாங்க. அண்ணனுக்கு உள்ளே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, உள்ளே இருக்கிற அமைச்சர்கள் எந்த அளவு அவர் மேலே ப்ரெஷர் போட்டாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து பாருங்கள், இத்தனை நாளாக வந்து என்ன ஒன்றா பட்டியலின சமுதாயத்துக்கு வந்து ஆதரவாக இருக்கிற அண்ணனுக்கு அவர் கூட இருக்கிறவரே வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். யாருன்னா நம்ம Pa ranjith டைரக்டர். இன்றைக்கி சினிமா துறையில் வந்து பட்டியலினத்தவங்களை வந்து எந்த அளவு இழிவாக நடத்துகிறாங்கன்னு வந்து படம் எடுக்கிறாரு. நான் வந்து வரவேற்கிறேன். ஆனால் அந்த Pa ranjith வந்து எக்மூர் பேரணியில் நடத்தும் போது நாங்கள் உங்கள் அடிமைகள் இல்லை, உங்கள் எம்எல்ஏக்களும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல குற்றச்சாட்டு பதிவு பண்ணுறாரு. யார் அவர் சொல்கிறாரு? கொஞ்சம் மக்கள் வந்து சிந்திக்கணும். யார் அவர் சொல்கிறாரு?
உடனே ஆமாம், நம்ம திருமாவளவன் அந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, காசு கொடுத்து வந்து கூட்டத்தை கூட்டு வராங்க, அதில் வந்து நம்ம கட்சியும் நம்ம ஆளுங்க வந்து போய் சேரக்கூடாதுன்னு வந்து Pa ranjith சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, பட்டியலின சமுதாய மக்களை வந்து திராவிட மாடலில் திராவிட கட்சிகள்லாம் வந்து துண்டு துண்டாக அவங்கள துண்டு துண்டாக என்ன பண்ணுறாங்க, தனித்தனியாக பிரித்து அவங்கள வந்து அதிகாரம் பண்ணுறாங்க, ஆட்சிக்கு கொண்டு வராங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து சொல்கிறாங்க. அதற்கு திருமாவளவன் அண்ணனுடைய பதில் என்ன? இன்றைக்கி Pa ranjith அவர்கள் வந்து இந்த அளவு வந்து அதாவது என்ன சொல்கிறாரு, கொதிதெஞ்சு அதாவது ரொம்ப கோவப்பட்டு பேசுறார்ல. நான் திருமாவளவன் அண்ணனையும் Pa ranjith அண்ணனையும் சில கேள்விகளை கேட்குறேன்னு. இந்த கோவம் இன்னைக்கு வந்த கோவம் இதே வந்து அதாவது வேங்கை வயலில் வந்து குடிநீரில் வந்து கலக்குனாங்க இல்லையா மலத்தை, அப்போ ஏன்னா நீங்கள் குரல் கொடுக்கல? எங்கே போனார் திருமாவளவன் அண்ணனும் Pa ரஞ்சித்தும்? நீங்கள் தானங்க பட்டியலின சமுதாயத்துடைய காவலர்கள், ஏன் அந்த இடத்துல பேசலை? திமுக மேடையில் பொன்முடி அவர்கள் வந்து ஏமா நீ கவுன்சிலரை பார்த்துட்டு நீ எஸ்சி தானே, அப்போ ஏன் பொங்கி எழுந்துக்கல? இதே வந்து தயாநிதி மாறனும் வந்து டிஆர் பாலும் ஒரு இடத்துல நாங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களா, அப்போ கூட இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரிலன்னு எதிர்த்து இது பண்ணல. ஒரு பள்ளி மாணவன் வந்து ஜாதி வெறியால் வந்து வெட்டி கொல்லப்பட்டாங்கன்னு அப்போ கூட இவங்க எதிராக வந்து ஒரு வார்த்தை கூட பேசலன்னு. இன்னைக்கு மணல் கொள்ளையை தடுக்க போன ஒரு விவோ பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த வெட்டி கொன்னாங்க, அந்த இடத்துல கூட இவங்க பொங்கி எழுந்துக்கலங்க. இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து ராஜகண்ணப்பன் உட்காரா ஒரு பிளாஸ்டிக் சேர் போட்டு திருமாவளவனை வந்து போட்டு உட்கார வச்சார். அப்போ கூட இந்த ரஞ்சித் வந்து எதிர்த்து கேட்கல. நான் கேட்குறேன், திருமாவளவனும் Pa ரஞ்சித்தும் இவ்வளோ அக்கிரமங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும்போது ஏங்க குரல் கொடுக்கல? இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்காக கொலை பண்ணதுக்காக நீங்கள் இந்தளவு பொங்கி இருந்தாங்கல்ல, உண்மையாலுமே நீங்கள் சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா போராடுங்க, உண்மையாக போராடுங்க. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக போராடாதீங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் பட்டியல் இனத்துலேருந்து யாரும் வந்து மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவர் குறியாக இருக்கிறாரு. நான் அண்ணனை விமர்சனம் பண்ணல, ஆனால் உங்களுடைய இனத்தை ஜாதி மத ஜாதியை சேர்ந்தவங்களை ஏமாத்தாதீங்க அண்ணே. இன்னைக்கு திமுகவில் நீங்கள் கூட்டணியாக இருந்தா இருங்கண்ணே, ஆனால் அந்த அந்த பட்டியலின மக்களுக்காக போராடுங்கண்ணே. அவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலாடாதீங்க, தனித்து நில்லுங்க, உங்கள் மக்களுக்காக தேவையான திட்டங்களை கொண்டு வாங்க. இதை தான் நான் இஸ்லாமியர்களை தலைவரையும் சொல்கிறேன். கூட்டணி வந்து ஒரு அதாவது எலெக்ஷன் வரும்போது அமைக்கிறது வந்து அது இயல்பு தான். ஆனால் அந்த கூட்டணி முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இந்த துறை கொடுங்க, எஸ்சி துறையை கொடுங்க, நான் தமிழ்நாட்டில் ஒத்துமொட்டை எஸ்சி அவங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன், சிறுபான்மை மக்களுடைய இதை கொடுங்க நான் தீர்த்து வைக்கிறேன். அதை விட்டுட்டு எந்த கட்சி வந்தாலும் எந்த ஆட்சிக்கு வந்தாலும் வந்து நீங்கள் எல்லாரும் என்னென்ன அடிமைப்பட்டு கிடக்கிறதான வேதனையாக இருக்குது. இதற்கெல்லாம் வந்து ப ரஞ்சித்தும் திருமாவளவன் பதில் சொல்வாரா? தமிழ்நாட்டில் உண்மையிலுமே சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னா ஓகேன்னு 7 மாசத்துல வந்து 595 கொலை நடந்திருக்குதுண்ணே. இன்னைக்கு ஐஏஎஸ்ஸை மாற்றிருக்கிறீங்க, ஐபிஎஸ்ஸை மாற்றிருக்கிறீங்க, இன்னைக்கு வந்து ரவுடிங்க லிஸ்டெல்லாம் எடுத்திருக்கிறீங்க, இன்னைக்கு முன்னெச்சரிக்கையாக கைது பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணலை? உங்கள் ஆட்சி வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிச்சுன்னா அப்போ இந்த நடவடிக்கை எதுக்குன்னு?
எதற்கு இந்த நடவடிக்கை? ஏன் ஐபிஎஸ் மாத்துறீங்க? ஏன் ஐஏஎஸ் மாத்துறீங்க? ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்குது சட்டம் ஒழுங்கு சரியில்லாதானே மாத்துறீங்க. சரிதான், மாற்ற வேண்டிய அவசியம் இல்லையே. தயவு செய்து மக்கள் இனி வரும் காலத்தில், நான் இன்றைக்கும் சொல்கிறேன், நீ இவனை தான் தேர்ந்தெடுன்னு நான் சொல்ல வரல. இவன் வந்தால் நம்மளுக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் நல்லா இருக்கும்னு மட்டும் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. இன்றைக்கி சில யூடியூப் சேனல்லாம் வந்து அவங்களுடைய ஆதாயத்துக்கும் அவங்க டிஆர்பிக்கும் அவங்க வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்காக வந்து தப்பு தப்பாக போடுறாங்க. தயவு செய்து உள்ளே இறங்குங்க, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் நன்மை நடக்கும். என் கவர்மெண்ட் வந்தால் நான் வாயை முடிப்பேன், நான் எதிர்கட்சியாக வந்து அவனை விமர்சனம் பண்ணாதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து நான் பார்க்க போனீங்கன்னா வந்து தவறு யார் பண்ணாலும் நான் விமர்சனம் வைப்பேன். ஏன்னா நான் மக்களுக்காக வந்து சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறேன். நான் வந்து என்னை நானே உயர்த்திக்கிறதுக்காக வரலை. மக்கள் தயவுசெய்து சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.